வரதட்சணை கொடுமையால் ஒரு சம்பவம் நம் கண்ணை விட்டு இன்னும் மறைந்து போகல. அதுக்கிடையில இன்னொரு சம்பவம், நம்ம ரிதன்யாவை வாழ்க்கை போல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. எல்லாருக்கும் வியப்பாக இருக்கிறதா? எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கிறதா? ஏன்பா நம்ம நாட்டுல தொடர்ந்து ஒரே வரதட்சணை கொடுமை இப்போ கொஞ்சம் ரெண்டிங்காக இருக்கு. அப்படித்தானா? ஒரு விஷயம் நடந்துட்டாலே அது மீண்டும் அதே போல ஒரு ரெண்டிங்கு மீண்டும் நம்மளை துரத்தும். அப்படித்தான் ஒரு வரதட்சணை கொடுமை ரத்தனியாவின் வாழ்க்கை போல இன்னொரு வாழ்க்கையும் இங்கே நுழைந்திருக்கிறது. ரத்தனியாவுடைய வரதட்சணை கொடுமை வந்து ரொம்ப பெருசு, ஆனா இது கொஞ்சம் சிறுசு. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல தான் இந்த வாழ்க்கை. அப்படித்தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல நாணம் மேலெல்லாம் கருங்கல் இப்படி என்று ஒரு 13 வருட காதல் இன்னைக்கு அந்த பெண் தற்கொலைக்கு சில விஷயங்கள் ஈடுபட்டு ஒரு லெட்டர் மூலமாக பல எழுத்துக்களை எழுதி வைத்தது என்னவென்றெல்லாம் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். ஜெபிலா, நிதின்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் 13 ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்கிறார். ஜெபிலா என்றவர்கள் மெடிக்கல் கல்லூரியில் வேலை நர்சிங் வேலையாக போய்கொண்டிருந்த ஒரு பெண். இவங்களுக்குள் 13 வருட காதல். நிதின்ராஜ் வந்து ரொம்ப ஒரு சராசரியா ஒரு மீனவர் தான். ஆனாலும் ஒரு எந்த விதமான ஒரு வேலைகளும் போக மாட்டாரு, எந்த விதமான அவருடைய தெரிஞ்ச தொழில்களுக்கும் போக மாட்டாரு. ஒரே வேலை இல்லாத ஒரு ஆள் தான் ஒருவரை திருமணம் செய்திருக்கிறார். ஃபர்ஸ்ட்ல வந்து அந்த ஜெபிலா வந்து நமக்கு ஒருவரை நமக்கு காதலிக்கிறோம்னா அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவருடைய சுயரூபம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், எதற்காக உள்ளவர், அவர் என்ன தொழில் செய்கிறார், என்ன விதமான சில விஷயங்களை செய்கிறார், இதையெல்லாம் பார்த்து தான் நீங்க லவ் பண்ணணும். அதை நீங்க தவறிட்டீங்க. ஆனா ஏதோ ஒண்ணு வயசு கோளாறுல நமக்கு நிறைய விஷயங்களை, நிறைய தவறுகளை நம்ம பண்றோம். பெற்றவங்க நம்மளை நல்லா தான் வளர்த்துவாங்க. ஆனா நீங்க பண்ற சிறிய தவறுனால இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்துருது. உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கணும்னா ஃபர்ஸ்ட்ல உங்க லவ்லே நீங்க முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும். அந்த மாதிரி தான் இந்த லவ் இருந்திருக்கிறது. காலங்காலம் செல்லும் போது நம்ம லவ் வந்து விபரீதங்களை சந்திக்க வேண்டிய காலங்களாக இப்ப உங்களுக்குள் என்ன பிரச்சனை? ஆக மொத்தம் 30 பவன் சவரன் தங்க நகைகளும் 5 லட்சம் கொடுத்தியும் கல்யாணம் எல்லாம் மேரேஜ் ஆகி வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் 6 மாத காலங்கள், அதாவது தக்க சமயம் 13 ஆண்டுகள் காதலித்து தக்க சமயம் 6 மாதம் தான் அவருடைய திருமண வாழ்க்கை நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த பெண் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. சரி, எல்லா நாளும் போலையும் அந்த ஜமீலா வந்து ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் கல்லூரி வேலைக்காக எந்த வீட்டில் வந்து பெண் வேலைக்கு போய் ஆண் வேலைக்கு போகாத காலங்கள் இப்போது நிறையவே இருக்கிறது. அதுபோல்தான் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. இவர் வீட்டுக்குள்ள இருப்பாரு, அவரு அந்த மெடிக்கல் கல்லூரி மாணவி வந்து வேலைக்கு போறாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு டயர்டா வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிதின்ராஜ் வெளியே போறான்னு சொல்றாங்க. வீட்டில் இருந்தவர் வெளியே போனான்னு சொல்றாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? வெளியே போயிட்டு திரும்பி வரும்போது அந்த ஜெமிலா பெண் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்த காட்சி தான் அவர் பார்த்திருக்கிறார். சரி, இதை பற்றி அவங்க விசாரணை செய்து போலீஸ் இது பண்ண பிற விசாரணைக்குள் வரும்போது நிறைய விஷயங்கள், நிறைய சஸ்பென்ஸுகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. அவர்களை விசாரித்து அவருடைய ஜெமிலாவின் கணவரையும் அவங்க குடும்ப அம்மா சகோதரர் எல்லாரையும் விசாரித்து கொண்டு இருக்கிறது கருங்கல் போலீஸ் ஸ்டேஷன். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேல்மில்நாடம் நடந்த சம்பவம். இது வந்து கருங்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஊர்கள் பல பேர்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா கன்னியாகுமரி மாவட்டம் என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் இந்த சம்பவம் இப்போது நடந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்து அடிப்படையில விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் கைப்பற்றிருக்காங்க. ஒரு 13 பக்கமான ஒரு லெட்டரை இவங்க ஜெபிலா வந்து எழுதி வச்சுட்டு தான் செத்துருக்கிறாங்க. அந்த லெட்டர்ல உள்ள விஷயம் சஸ்பென்ஸ் ஆயிருக்கு. அதுல உள்ள விஷயங்கள் இன்னும் வெளியே வரையில. அதுல வெளியே வந்தாதான் அதுல உள்ள சம்பவங்கள் எப்படி, அது எப்படி இருக்க போகிறது என்று நமக்கு தெரிய வரும். அப்ப தெரிஞ்சாதான் நிறைய விஷயங்கள், நிறைய உண்மைகள் நமக்கு தெரிய வரும். ஒருபட்சமாக இது சொல்லப்படுகிறது, மாமியா கணவன் இவங்க எல்லாம் சேர்ந்துதான் அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தி இது பண்றாங்கன்னு தான் சொல்றாங்க. இது வந்து தற்கொலையா அல்லது கொலையா என்பது நமக்கு அந்த லெட்டர் மூலமா தான் சில விஷயங்கள் தெரிய வரும். இல்லது வலுக்கட்டாயமாக வரதட்சணை கொடுமைக்கான சில விஷயங்களை தான் சொல்லப்படுது. அதாவது இவ்வளவு கொடுத்து இன்னும் 20 சவரன் தங்க நகையை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மிரட்டல்கள் எல்லாம் போயிருக்கிறது. இந்த மிரட்டலின் அடிப்படையில் தான் இந்த கேஸ் இப்போ போய்கொண்டிருக்கிறது. இப்ப தொடர்ந்து அங்கேது ரித்தன்யாவின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை தொடர்ந்து அடுத்த கட்டம் இன்னொரு சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டம், முக்கியமாக தென் மாவட்டத்தில் இந்த வரதட்சணை கொடுமை இன்றல்ல நேற்றல்ல, எத்தனை எத்தனை நாட்களோ இந்த வரதட்சணை மாறாத ஒரு கட்டமாக நம் கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அது முதல் இடத்துல தான் இருக்கும். எல்லா இடத்திலும் வரதட்சணை நீங்க தடை பண்ணா கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் வந்து அந்த வரதட்சணை வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு அதுதான் முக்கியம். அப்படித்தான் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடந்திருக்கு. அதுல ஒரு உயிரும் போயிருக்கு. இந்த உயிர் போன பிற்பாடு கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் அவ்வளவு பேர்கள் உஷாரா இருக்க வேண்டும். அதை இதுல ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். காதலிக்கிறவங்க வந்து எதையும் யாரை பார்த்து காதலிக்கிறது வந்து ஒரு விதமாக இருக்கக்கூடாது. காதலிக்கிறவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவன் எப்படிப்பட்டவன், நம்மளை காப்பாற்றுவானா இல்லையா, இப்படி ஆராய்ந்து பெண்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது தான் நல்லது. இப்பேற்பட்ட சில விஷயங்களை ஒரு வயசு கோளாறுல ஒரு காதல் பண்ணிட்டோம், லவ் பண்ணிட்டோம், எனக்கு எப்படி இருந்தாலும் அவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க ஒரு முடிவும் கட்டாயத்துல போகும்போது திருமண வாழ்க்கை வேறு, லவ் பண்ற வாழ்க்கை வேறு. திருமண வாழ்க்கை வந்து நமக்கு இன்னொரு கட்டத்தை எடுத்து செல்லும் ஒரு பவரான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. அந்த பவர்ஃபுல்ல நீங்க போச்சுல உங்க வாழ்க்கையில் நிறைய தடுமாற்றங்களும் நிறைய விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். அப்போதுதான் உங்களுக்கு புரியும், இவன் இப்படி இருக்கிறானே அப்படி இருக்கிறானே என்று நீங்கள் வருத்தப்படுவதில் எந்த விதமான லாபம் கிடையாது. அதனால் எதையும் நீங்கள் முன்கூட்டியே செயல்பட்டுக் கொள்ளுங்கள். காதலிப்பதை முன்கூட்டி செயல்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஒரு மரணம் இல்லைனா இரு மரணம் நிச்சயம் நம் நாட்டுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பிருக்கு. இது கன்னியாகுமரி மாவட்டம், இன்னும் எத்தனை மாவட்டங்களை இப்படி துதைக்கப் போகிறதோ என்று நமக்கு புரியல, தெரியல. ஆனாலும் இந்த விஷயத்தில் நிச்சயமாக பெண்கள் ஜாக்கிரதையா இருக்கிறதா ரொம்ப நல்லதுன்னு தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு இன்னும் விரிவான விளக்கம் கொடுக்க வேண்டியது வரும். 13 பக்க நியூஸ், அதாவது அது செய்திகள் வந்து எப்படி நமக்கு வெளியே வரப்போகிறது, அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோலையோ இல்லைன்னா அந்த செய்தி வெளியே வந்த உடனே நமக்கு அதை பற்றி திரும்ப பேசுவோம். ஓகே, மீண்டும் இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் பார்க்கிற வரை மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.